Welcome ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேவாரம் முதலாம் திருமுறையில் thirukolakka திருத்தாளமுடையார் கோயில். இறைவன் வந்து திருத்தாளமுடையார், இறைவி ஓசை கொடுத்த நாணய நாயகி. தலவிருட்சம் கொன்றை, தீர்த்தம் வந்து சூரிய சூரிய தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். இதோட பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. இதனோட பொருள், மடைகளின் மேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பெண்கள் பொய்கையில நீராடி மகிழவும் விளங்கும் திருக்கோலக்கா என்னும் ஊரில் எழுந்தருளுள்ள இறைவன் சடைமுடியும் இளம்பிறையும் திருநீறு பூச்சும் கௌபீக ஆடையும் கொண்டது. எதனால் என்றால் அவன் தந்தது பொற்றாளமாயிற்றே. பொற்றாளம் ஓசை எழாது என்ற ஐயம் உண்டாகும். அம்மையின் திருவருளால் ஓசை உண்டாகிற்று. இத்தாயின் பெயர் பார்க்க அப்படின்னு பொருள்படுது. மடைகளின் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பெண்கள் பொய்கையில் நீராடி மகிழவும் விளங்கும் திருக்கோலக்கா என்னும் ஊரில் எழுந்தருளுள்ள இறைவன் ஜடைமுடியும் இளம்பிறையும் திருநீற்று பீச்சும் கௌபீக ஆடையும் கொண்டது. எதனால் என்றால் அவன் தந்தது பொற்றாளம், ஓசை எழாது என்ற ஐயம் உண்டாகும். அம்மையின் திருவருளால் ஓசை உண்டாயிற்று. இந்த தாயின் பெயர் பார்க்க அப்படின்னு சொல்றாங்க. பெண்டான் பாகமாக பிறை சென்னி கொண்டான் கோலக்காவு கோயிலா கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே. உமையொரு பாகமாகவும் வெண்பிறை தலையிலும் கொண்ட எம்பிரானின் இருப்பிடம் திருக்கோலக்காவாகும். தேவர்கள் திருவடியை வணங்க அவர்களை காக்க நஞ்சை உண்டான் சிவபெருமான். அதனால் அவன் பெரும் கருணை தெரிய வரும். பூண் ப நல் பொறி கொள் அரவம் புஞ்சடை கோணல் பிறையன் குழலகன் கோலக்கா மான பாடி மறை வல்லானையே பேணப் பறையும் பிணிகள் ஆனவே. பாம்பை அணிந்து கொண்டு தலையில் இளம் பிறையை சூடி பேரழகனாக திருக்கோலக்காவில் உள்ள அவனை போற்றி பாடி தொடர்ந்து வணங்கி வந்தால் நம்மளுடைய நோய்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு பொருள்படுது.
தழுக்கொள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கொள் செல்வன் மரிசேர் அம் கையான் குழுமக்கொள் பூதப்படையான் கோலக்கா இழுக்கா வண்ணம் ஏத்தி வாழ்மீனே. ஆணவத்தால் உண்டான பாவத்தை போக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் திருக்கோலக்காவில் மானையும் மழுவ வீணையும் கையில் ஏந்தி பூதப்படைகளோடு விளங்கும் இறைவனை ஒழுக்கத்தோடு போற்றி வாழ்ந்து வாருங்கள் சொல்றாரு. அடுத்தது மயிலார் சாயல் மாது ஓர் பாகமாய் எயிலார் சாய எரித்த எந்தை தன் குயிலார் சோலை கோலக்காவையே பயிலா நிற்க பறையும் பாவமே. உமையொரு பாகமாக கொண்ட இறைவன் முப்புற கோட்டைகளை எரித்து சாம்பலாக்கியவன். குயில்கள் கூவும் சோலைகள் உள்ள கோலக்காவில் அவனை போற்றி வழிபட நம்மளுடைய பாவங்கள் விலகும் என்று பொருள்படுகிறது. வெடிகொள் வீணையை வீட்ட வேண்டுவீர் கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான் கொடிக்கொள் விழவு ஆர் கோலக்காவுள் எம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்வேனே. ஒன்றிலிருந்து பலவாக பெருகும் வினைகளை போக்கிக் கொள்ள நீங்கள் விரும்பினால் கொன்றை மலர் சூடும் எம் இறைவன் உறையும் கோலக்காவில் நடைபெறும் விழாக்களில் அவனை பணிந்து போற்றுங்கள் என்று பொருள்படுகிறது. நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பன்சை கோலக்காவுளான் கழலால் மொய்த்த பாதம் கழ்களால் தொழலார் பக்கம் துயரம் இல்லையே. மலர்கள் சூழ்ந்து வண்டுகள் பன்னிசைத்து பாடும் கோலக்காவில் ஈசன் உள்ளான். அவனின் திருவடிகளை தொழுபவர்களுக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் தீருன்று பொருள்படுகிறது. எரியார் கடல் சூழ் இலங்கை கோள் தன்னை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்தி தன் குறியார் பன்சை கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்கும். கடல் சூழ்ந்த இலங்கை மன்னன் ராவணனின் தோள்களை துன்புறுத்தியவன் திருக்கோலக்கா இறைவன். இவன் மீது பக்தி பா பக்தியுடன் பாட்டுகளும் பாடி போற்றி நெறியோடு வாழ்ந்தால் வினைகள் எல்லாம் தீருமே. நாற்ற மலர்மேல் அயனும் நாகத்தில் ஆற்றல் அணை மேலவனும் காண்கிலார் கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா ஏற்றான் பாதம் ஏத்தி வாழ்மீனே.
தாமரையில் அமர்ந்த பிரம்மனும் பாம்பில் தூங்கும் திருமாலும் காண முடியாதவனும் எமனை உதைத்தவனுமான ஈசன் திருக்கோலக்காவில் உள்ளான். அவன் திருவடியை வணங்கி வாழுங்கள் அப்படின்னு பொருள்படுது. பெற்ற மாசும் பிறக்கும் சமணரும் உற்ற துவர் நோய் உரு இலாளரும் குற்ற நெறியார் கொல்லார் கோலக்கா பற்றி பரவ பறையுமே பாவமே. அழுக்கு படிந்த சமணர்களும் காவி கட்டிய புத்தர்களும் நன்மை கொள்ள மாட்டார்கள். அதனால் அவர்களை பெரியோர்கள் தவிப்பார்கள் என்று பொருள்படுகிறது. திருக்கோலக்கா இறைவனை வணங்க பாவம் நீங்கும். நலம் கொள் காழி ஞான சம்பந்தன் குலம் கொள் கோலக்கா உள்ளானையே வளம் கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளம் கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. ஞான சம்பந்தன் இறைவன் திருவருளை போற்றி பாடிய பாடல்களை பாடுபவர்களின் பா பாறை போன்ற பாவங்கள் சிதறி தூள் தூளாகி நல்வாழ்வு சிவனருளால் கிடைத்து வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.